வெறிநாய் மாதிரி ஆயிட்டாவே. புன்றான் புன்றான், ஷோ படபடன்னு வருதுடா நீ. ஆமா, செல்போன் செல்வேந்திரன் உன் பேர் இன்னையிலேருந்து. ஓ பார்த்தீங்களா, அவங்க இதாக பேசியிருந்தா கூட நிறைய விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. வேடிக்கையாக பேசாங்க. மனைவிட்டு அவ்வளோ விஷயம் உண்டு சார். மாவீரன் அலெக்சாண்டர் 3 விஷயத்தை தளபதியை கூப்பிட்டு சொல்கிறார். நான் இறந்தப்ப என்னை சவப்பெட்டி தூக்கிட்டு போகிற 4 பேரும் மருத்துவர்களாக இருக்க வேண்டும். என்னை தூக்கி செல்லும் வழி எங்கும் நான் சம்பாரித்து வச்ச அந்த பொண்ணு பொருள் பிளாட்டினம் தங்கங்கள் அப்படியே தூவிட்டே போங்க. நான் அடக்கம் பண்ணுறப்ப கூட சவப்பெட்டி தான் என்னுடைய 2 கையில் வெளியே வைங்க. தளபதிக்கெல்லாம் குழப்பம் என்ன, அங்கே என்ன மன்னர் எப்படி சொல்கிறீங்க, எதுக்காக? எவ்வளோ பெரிய நாட்டே ஆண்ட ராசாவாக இருந்தால் கூட, அவ்வளோ பொன் பொருள் இருந்தால் கூட, மருத்துவர்களே நினைச்சா கூட நிறைவு காலத்தில் காப்பாற்ற முடியான்றதை தான் மருத்துவர் தூக்கி போட்டு, எவ்வளோ பொருள் சேர்த்தாலும் அவ்வளவு நான் கொண்டு போலன்னு இருக்கு, அதை அங்கே கொண்டு தூவி விட்டு போங்க. எதுவுமே இவ்வளோ சம்பாரிச்ச இந்த உலக நாடுகளை கிட்டத்தட்ட 30 நாடுகளுக்கு மேலே என் கைக்குள்ளே வந்திருக்கு. ஆனால் கையில் ஒன்றும் கொண்டு போகலன்றெல்லாம் நாடு அறிஞ்சிக்கிட்டுன்றதுக்காக அன்னைக்கே செஞ்சார். பார்த்தீங்களா? அது மாதிரி தான் எவ்வளோ இருந்தாலும் எங்களுக்கு கடைசியில் அந்த கோடி துணி வருது, அது போதும் சார். ஆப்பிள் கம்பெனி ஓனர் 54 வயசில் இறக்க போகிறாரு. அவர் எழுதி வச்சிருக்க உலகம் முழுவதும் எனக்கு சொத்து, ஆனால் இந்த வயசில் நான் சாக போகிறேன், இந்த சொத்துக்களை என்னை காப்பாற்றவில்லை. இங்கே இருக்கிறோம் அப்படித்தான். இந்த நிசங்க ஓடுது, நாளை காலைல மிஸ்டர் மிஸ்ஸஸ் ஓடுது, 3 லட்ச ரூபா போய் இறங்கினோடனே விஜய் டிவியில் ரெட்டி கேஸ் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு 3 லட்சம் தொப்பு தொப்புண்டு செல்போனில் விழுந்து ஒரு நாள் ஃபோனில் பிதுங்கி 1 லட்ச ரூபா கீழே விழுந்துச்சு. நான் எடுத்துகிட்டு ஓடியாந்தேன். அந்த அளவுக்கு ஒரு நாள் டிஷ்யூ பேப்பர் வேறு இருக்குது, நிசாட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை, பட்டக்குன்னு ஒரு 500 ரூபா தாள் எடுத்து அப்படி விரிச்சு கீழே போட்டுச்சு. நான் பக்கத்திலே உட்காந்து எடுத்து எடுத்து பேக்கில் போட்டு கடைசியில் 5000 ரூபா கொண்டு வந்தேன். டிஷ்யூ பேப்பர்ல 500 ரூபா தாளில் தொடச்சி போடுற அளவுக்கு இருந்தாலும் அது அந்த பிள்ளைக்கு யூஸ் ஆகும். எல்லாம் குழந்தைகளுக்காக ஓடுறோம். அப்படி நாங்கள் பொண்ணை பொருளை சேர்த்து வச்சு பக்குவம் பண்ணுறது, சேர்த்த பணத்தை சிக்கனமாக செலவு பண்ண பக்குவமாக அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண். பார்த்தீங்களா, அப்பா கையில் கொடுத்து போடுன்னு சொல்லலை, எல்லாமே நாங்கள் இருந்தால் தான் சார் நடக்கும் என்று கௌதமி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர் மகாராஜனும் கூறியிருந்தார் ஒரு வார்த்தை, அது என்னன்னா தூக்கு போட்டு சாவு. அதை வந்து அவர் பேசின 7 நிமிஷத்தில் ஒரு 8 தடவை அதை சொன்னார், மஞ்சுநாதன் சொன்னார். பார்த்தீங்களா, இப்படித்தான் எங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க, அழகாக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு பட்டிமன்றம் எது வெற்றி பட்டிமன்றம் அப்படின்னா, வந்தவர்கள் கடைசி வரைக்கும் அப்படியே அதே இடத்துல உட்கார்ந்து பார்ப்பது தான் ஒரு பட்டிமன்றத்துக்கு அழகு. இங்கே அந்த பணி அழகாக செஞ்சுருக்கீங்க. பார்த்தீங்களா, அருமையான டீ, ஒரு டீ வந்தாலும் அருமையாக வந்துச்சு. இதை ஏன் திரும்ப சொல்கிறேன்னா அடுத்து உங்களுக்கு வரும்ன்றதுதான். நானே விவரம் தெரியாதவனா அன்னைக்கு நான் தான் பேசுகிறேன். பார்த்தீங்களா, அப்படி சொன்னோன்னே அவர் படம், ஐயோ இந்த நேரம் கடையெல்லாம் மூடி இருப்பாங்களே, இவன் நடுவர் இதை போயா பேசுவேன், ஒரு டீ ஜோக்கு கூட சொல்லிட்டு போ, டீ வேணும்னு கேட்குறானே. இதெல்லாம் மரியாதை, இதெல்லாம் தமிழுடைய பண்பாடு. ஒரு இடத்துல கேட்டோம், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம், மூச்சு திணற பேசிட்டோம். கேட்ட நிகழ்ச்சிக்காரே பார்த்து கேட்டேன், என்ன ஒரு டீ கிடைக்குமா அப்படின்னு. என்னது டீயா? என்னத்த பேசிட்டீங்க நீங்க? இப்ப டீயே பேசுங்க, நல்லா பேசுனா டீ கொடுப்போம், இல்லாட்டி பால்டாயில் கொடுப்போம். கிண்டிக்கிட்டு இருக்காருங்க பால்டாயா. அதே மஞ்சள் கொஞ்சம் உப்பு போடாமல் ஒரு கிளாஸ் கொடுங்க. வாங்கி குடிச்சிட்டு அவரு பால்டாயில் வித்தவர்கள் வந்துட்டார். பார்த்தீங்களா, ஒரு இசை கலைஞர் எப்படி ஆயிட்டார் பார்த்தீங்களா? வாங்க, எல்லாமே அவர் ரெடியாக இருக்கார். ஆமாம், குறுக்க உருக்க போறார். ஏன்னா குறுக்கு விசாரணை செய்கிறார். ஆமாம், ஒரே குடும்பம். ரொம்ப அழகாக ஆரம்பிச்சிருக்காங்க ரெண்டு அணித்தலைவர்கள். இப்பொழுது அருமை நண்பர், நாங்களாம் இங்கே இருக்கிற 6 பேருமே நான் ரசிக்கக்கூடிய, நான் இவங்கெல்லாம் ரசிச்சனால தான் நான் பேசுகிற ஒரு சிலர் ரசிக்கிறாங்கன்னா அது காரணம் நம்ம முதல்ல ஒரு ஆளை ரசிக்கணும். அந்த அளவுக்கு இந்த 6 பேருக்கும் ஒரு அழகான அழகு உண்டுன்னு சொன்னேன். அதில் தேவகோட்டை மகாராஜன் அவர்கள் போகிற இடமெல்லாம் ஒரு மேடை 2 மேடை ஜெயிக்கலாம், போகிற மேடை பூராம் ஜெயிப்பது அவருக்கு தான். அப்படியாப்பட்ட நல்லாசிரியர் மகாராஜன் அவர்களுக்கு பெரிய கரகோஷம் கொடுத்து அவரை அன்போடு வரவேற்கிறோம். டேய், உன் கேமரா கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வைடா, லென்ஸ் ஒரே டஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், லேடிஸ் வந்தால் டக்குன்னு மேலே வருதுங்க.
Hello hello hello.
ஆம்பளை வந்தால் மண்ணை தோண்டி புதைச்சிட்டான் போனேன்.
இந்த மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தினுடைய நடுவரும் என் இனிய நண்பர் மரியாதைக்குரிய மதுரை முத்து அவர்களே, என் பாசத்துக்குரிய என் அணியைச் சேர்ந்த இலக்கிய வல்லுநர்களே, பாசத்துக்குரிய பெண் எதிரிகளே, நான் பெரிதும் மதிக்கிற இசைக்கலைஞர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி, நடுவர்களே, நல்ல தலைப்பு, அருமையான தலைப்பு, நல்ல ஊரு, நல்ல மக்கள். அதனால ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்பை ஊட்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆம்பளை எல்லாம் அங்கிட்டு போ, பொம்பளை எல்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளை தான் பார்க்கறாளா வேற யாராவது பார்க்கறான்னு. ஆடி மாதம் ஜோடி சேரப்படாது, எங்கே சேரப்படாது.
ம்,
அவங்க கடைசியில பார்த்தா ஒரு சோக்கு சொன்னோன்னே அந்த பிள்ளை கைதடிச்சு வாடி வீடு போகணும் கூட்டிட்டு போயிட்டா ஐயா. அதுவும் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊரு. ஆமா, ஒருத்தன் பிள்ளைய தூக்கிட்டு வந்தா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா செக் பண்ணி தான் உள்ளே விட்டாங்க.
இது என்ன?
ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளைனா உன் பொண்டாட்டிட்ட கொடுத்துரு. அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? வீட்டுல இருந்த பொண்டாட்டி நைட்டியை தூக்கி மாட்டிக்கிட்டு முக்காடு ஓட்டுக்கிட்டு லேடிஸோட போய் உட்காந்துக்கிட்டான். நாங்க சோக்கு தலையில இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிறேன் வந்திருக்கான். 4 பொம்பளையாளி சேர்ந்து வாங்கி குடிச்சு விட்டு 200 ரூபா கொடுத்துருக்குதுங்க. அதுக்கு சில்லறை இல்லைன்னு இருக்கான் சுக்குமல்லி காப்பிக்கு விற்கிறவன். இந்த நைட்டி ஓட்ட சும்மா இருக்க வேண்டியானே, சில்லறையா இல்ல இந்த நான் தரேன் நைட்டியை தூக்கிட்டு டவுசர் கையை விட்டுருக்கான், பிடிச்சி விட்டான். அப்படிலாம் நாட்டில் ஆளுங்க இருக்கான். அதை தாண்டி தான் மனுஷன் வாழ வேண்டியது இருக்கு. பாருங்க, உண்மையிலே
ஆனா நீங்க நடுவர் போல கூட்டத்துக்குள்ள அதை கண்டுபிடிச்சிருக்கீங்க பாருங்க. சரியால.
நைட்டு தூக்குனால கண்டுபிடிச்சு.
ம் ம்
உண்மையில ஒரு நாடக மேடை. உண்மையில இந்த பகுதியில நிறைய நாடகங்கள் நடக்கும்.
ம் ம்
ஒரு காலத்துல ஒண்ணு அர்ச்சந்திர மயனகண்டம், இல்லைன்னா வள்ளி திருமணம். அர்ச்சந்திர மயனகண்டம் எப்போ வைப்பாங்க? நல்லா விளையலைன்னா அர்ச்சந்திர மயனகண்டம், ஏன்னா பொண்டாட்டி அடகு வச்சுக்கலாம்.
ம்
வல்ல விளைஞ்சா வள்ளி திருமணம், 2 பொண்டாட்டி கட்டிக்கலாம். எங்க ஊர்ல மாரியம்மன் கோயில் திருவிழா, மைக் செட்ல பாட்டு போட்டான்.
ம்.
ஒரு ஜீவன் தான் உன் பாடல்.
தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாதது. மைக் செட்ல பாட்டு போட்டாங்க, நம்மால் கேட்டான். அன்னைக்கு நைட்டு வள்ளி திருமண நாடகம். வள்ளி திருமண நாடகத்துல இதே பாட்டு தான் வள்ளி வேற மாதிரி பாடுது. வள்ளி எப்படி பாடி இருக்கும்? ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் பிரித்தாலும் பிரியாதது. ஆலலம் சோ ஆலலம் சோ. ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுறாங்க, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. மூணாவது நாள் கரகாட்டம். கரகாட்டத்துல இதே பாட்டு தான், ஆனா அதுல வேற மாதிரி பாடுறாங்க. எப்படி பாடியிருப்பாங்க? ஒரு ஜீவன் தான் மச்சான் உன் பாடல் தான் மச்சான் ஓயாமல் இசைக்கின்றது. ஒரே பாட்டு தான்.
3 விதம்.
மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுது, கரகாட்டத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க.
ம்
இப்ப காப்பு அறுத்தாச்சு. காப்பு அறுத்தாலே நம்ம கிடாயை அறுத்துருவோம்.
ம்
கிடாயை அறுத்தாலே இந்த ஆம்பளை எல்லாம் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும் 12 மணிக்கு ஒரு கடைக்கு போவாங்க. கடையினாலே தமிழ்நாட்டில் பூரா ஒன்று தான். நீங்க எந்த ஊர்ல வேணாலும் போய் கடை எங்க இருக்குன்னு மட்டும் கேளுங்க. சவுளி கடை இருக்கும், மல்லிகை கடை இருக்கும், வட்டி கடை இருக்கும், எந்த கடையும் காட்ட மாட்டாங்க. குடிக்கிறவனா இருந்தா கூட்டி கொண்டே விட்டுட்டு வந்துருவான். குடிக்காதவனா போய் சந்தில போய் முக்குல திரும்பினே சுடுகாடு பக்கத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்மால் போனா வாங்கினான், டேபிள்ல உட்காந்தான், சாப்பிட்டான், சப்ளையர் கேட்டான், கறி வீட்டுல இருக்கு, சுண்டல் மட்டும் மட்டும் வாங்கினா சாப்பிட்டான் சாப்பிட்டான், டேபிள்ல படுத்துட்டான். பொண்டாட்டி 3 மணிக்கு போன் பண்ணுது, சாப்பிட வரல. அப்பத்தான் நம்மால் ஸ்டெடியா இருக்கும்னு காட்டிக்கிடுவான். நான் பொண்ணை மாத்த குடிச்சிட்டான்னு ஊத்தி முடி தூங்கிருச்சு. அண்ணன் இப்ப கடையிலேருந்து வீட்டுக்கு வர்றாரு சாயந்தரம் 5 மணிக்கு. இப்ப 3 நாளா பாட்டு கேட்டாரு, அது ஞாபகம் வந்துருச்சு. இப்ப கடையிலேருந்து அண்ணன் வீட்டுக்கு வர்றாரு. ஒரு சிவன் தான் உன் பாடல்தான் ஓயம் இசைக்கின்றது. பந்தங்களும் பாசங்களும் நன்றி நடுவர் அவர்களே. இடையில ஒரு பட்டிமன்றம் ஒண்ணு பார்த்துருப்பான் போல இருக்கு. வந்தான், வீட்டுல சாப்பிட்டான், படுத்தான், தூங்கிட்டான். இந்த சூட்டில் உட்காந்து 3 நாளா நாடகம் பார்த்ததுல வயிற்ற கலக்கிருச்சு. அண்ணன் போய் கக்குசில உட்காந்துட்டார். இப்ப அந்த பாட்டு அண்ணனுக்கு ஞாபகத்துல வந்துருச்சு.
ம் ம் ம்
எப்படி பாடியிருப்பாரு? இந்த பாட்டை கேட்பியே நீங்க. ஒரு மனுஷன் வாழ்க்கை எப்படி ஆகிப்போச்சு. உண்மையிலே நல்ல பிரம்மாண்டமா செலவு பண்ணியிருக்காங்க.
அன்னைக்கு அவங்க பெரியப்பா இறந்து போயிட்டார். அன்னைக்கு கரகாட்டம் வச்சிருக்காங்க. அப்ப இந்த ஒரு ஜீவன் தான் கூப்பிட்டாரு. 3 பேர் வாங்க, எவ்வளோமா உங்களுக்கு பேசணும்? 1500 4500 தெரியும், உங்களுக்கு ஊரை விட்டு காலி பண்ணுங்க. அந்த பாடவே கேட்க விடாம ஆக்கிட்டீங்க. அது மாதிரி அவர் எத்தனை
ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா,
ம் ம்
சொட்டு தேனை சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், தொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்ன மன்னன் லீலைகள், சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் போல் பாடலாம் பாடலாம். லேசா கை தட்டுக்கு, அது மட்டும் போதும். ஏன்னா நாங்கள் பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாம எங்கேயே போகிறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்க கொடுக்குற கைதட்டல் தான். ஆனால் ஒன்று சொல்றேன் நடுவர் அவர்களே, எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி 13 வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுங்க அக்கா, சத்தியமா சொல்றேன், மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. சத்தியம் பண்ணி சொல்றேன், சண்டையே வந்ததில்லை. எங்க அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. இருந்தவள சண்டை வர்றதுக்கு போய் சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்க அம்மா செத்துருச்சுன்னு என் பெரியம்மா கொண்டாந்து வச்சு என் பிள்ளைகளை பாத்துக்கிறேன். என் பெரியம்மா எனக்கு தாய் மாய் தானே. போன வாரம் எங்க பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு இருக்கு, இப்போ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்கா. இப்போ திருப்பத்தூர் சுகுமார்ட்ட அவர் வாயை திறக்க சொல்லி உள்ள லைட் அடிச்சு பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, ஆமா நீ தானே மருமக? ஆமா சார். உன் மாமியா உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ஓடு ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்காரு. இப்போ கொடுத்துட்டு வர வேண்டியான்னு இப்போ டாக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கா, சார் நான் 30,000 தரேன், இந்த வெளியில தொங்குற நாக்கம் எப்படியா நறுக்கி விட்டுருங்க சார் இருக்கா ஐயா. இப்போ எங்க அம்மா சாப்பாடு கூட வாயை திறக்க மாட்டேங்குது. வாயை திறந்தாலே இப்போ கத்திரிக்கோலை காட்டுறான். வாழ்க்கை நிம்மதியா வாழ முடியாது. பொண்டாட்டியால என்ன சந்தோஷம் இருக்கு? நான் கேட்கிறேன், உண்மையில மனசார சொல்றேன், வயித்தெரிச்சலோடவும் சொல்றேன், எனக்கு எவ்வளவு சங்கடம் இருக்கு தெரியுமா? நான் இங்க இருக்க ஆண்களை பார்த்து கேட்கிறேன், இந்த ஜென்மத்துல வாச்ச பொண்டாட்டி தான் எனக்கு 7 7 ஜென்மத்துக்கும் வேணும்னு நினைக்கிற ஆம்பளை யாராவது இருந்தா கை தூக்குங்க பார்ப்போம்.
பாப்பா. அப்பா அவர் சொன்னது இதே சம்சாரம்.
இதே சம்சாரம்.
ஒரு ஆள் கைதுக்குனார், அவரும் கீழே ஓட்டார்.
அங்க ஒரு அண்ணன் தூக்குனாரு, அவர் பொண்டாட்டி தூக்குடா ஒட்ட குத்து.
தூக்கு குறுக்கு.
இப்ப இருக்க இங்க பெண்களை பார்த்து கேட்கிறேன், புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரிசிலே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பாப்போம்.
ம் ம். நீ எல்லாம் மணிப்பரிசு வச்சிருக்க. ம்
அது அது என்ன சொல்லுது, வந்து என்ன திறந்தா பார்க்க போறான், சும்மா தூக்கும் கிடைக்கும்.
ம்.
ஆனா என் பொண்டாட்டி என்ன ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 2 போட்டோ மணிப்பரிசில வச்சிருக்கா.
தாயா மணி
கை தட்டுங்க, என் பொண்டாட்டி 2 போட்டோ மணிப்பரிசில வச்சிருக்கா.
உங்க
அவ்வளவு பாசமாடின்னு கேட்கிறேன்.
ம்.
லோனு வாங்குற கோட்டருக்கு வச்சிருக்கேங்கிற ஐயா. ஓட்டி பிடி சாட்சி கையெழுத்து போட்டு விட்றோம். காலம் பூரா நான் பேங்க்கு லோன் கட்டிக்கிட்டே தெரிய வேண்டியதான். மனுஷன் உண்மையிலே எவ்வளவு செலவு பண்ணி பண்றாங்க பாருங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், 10 பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அது என் சித்தப்பன் 1ஆம் நம்பர். நம்ம மதுரையில தான் கம்பெனி வச்சிருக்காரு.
ஆ இருந்தது எங்க ஊருக்கு வந்து வச்சிருக்காரு.
உங்க ஏரியால தான். அங்கதானே நீங்க வெளியில ஓடிட்டா கம்பெனி ஓடும். அதனாலதான் இந்த கொரோனாவில் எல்லாரையும் கம்பெனி மூடிட்டா சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்க.
ம்.
எங்க சித்தப்பாவும் எங்க சொந்த ஊருக்கு வந்தாரு. இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கல்ல. இவரே காலையில 4 மணிக்கு அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல 100 பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுல படுத்துக்கிடுவாரு.
ஆ
நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டா நினைச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதா 100 பேருக்கு மட்டும் கொடுக்குறேன்னு. அந்த ஆளு என்னைய பார்த்து சொன்னா பாருங்க, மயனே இந்த 100 பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன ஒன்றுன்னு சொல்லி அந்த 100 பேருக்கும் கொடுத்தான். அந்த 100 பேரும் பொழைச்சுக்கிட்டா என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளவு ஒரு இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள்.
பார்த்தாலே தெரியுது.
இந்த பாருங்க, என் தங்கச்சி பதறது பாருங்க.
உள்ள அன்னைக்கு உண்மையிலேயே அதை பாராட்டணும். அன்னைக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்து கார் கண்ணாடியை தட்டி கேட்குறேன் அவர்கிட்ட. 4 பிச்சைக்காரன் கார் கண்ணாடி தட்டி, சார் நடுவர் சார் 50 பைசா போட்டு 4 பேரும் பிரிச்சுக்குங்க சண்டை ஓடாமல் அப்படின்னாரு. அவங்க அவளே அந்த இடத்துல விழுந்துட்டாங்க. ம்
போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன்.
ம்.
போய் உண்டியல போடலாம்னு காசை எடுத்தேன், வெறும் 500 ரூபா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு 500 ரூபா போடுறதுன்னு உள்ள அமுக்கிட்டு பழைய 50 ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ளவே என்ன சொல்றேன் நான் என்னன்னு திரும்பி பார்த்தேன். அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்தேன், நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டா தாண்டா புண்ணியம் ஒன்னே சேரும்னு. அவன் என்னைய பார்த்து சொன்னான், உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம். எல்லாம் பழனிக்கு தானே பாத யாத்திரை போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவோட்ட பாத யாத்திரை போனாலும் பஞ்சாமிரதத்துக்கு வழி இல்லை, டீக்கு வழி இல்லை. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பொண்டாட்டிலே 3 வகையான பொண்டாட்டி இருக்கு.
பா
3 டைப் ஆஃப் பொண்டாட்டி.
உங்களுக்கு எத்தனை?
நம்மளுக்கு ஒன்னு ரெக்கார்டு, இது 3 டைப் ஆஃப் பொண்டாட்டி.
ம் ம் ம்
பேசாம 3 வகையான பொண்டாட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் டைப் சோத்த போடுவா, சாம்பாரை ஊத்துவா, பிசைஞ்சு வாயில வைப்பான். என்னடி உப்பு இல்லை, ஏன் உப்பு போட்டாதீங்க அப்படி நீ போட்டு சாப்பிட மாட்டே கத்துவா கதறுவா. இவளை கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் 2, இல்லாட்டி சாம்பார்ல உப்பு இல்லை, வாயிலே முணங்குவா. முட்டையா பக்கத்தில் செல்வ போய் பச்சை லாரி பத்து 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 அடிப்படி சாமான் வந்து தொலைக்கலாம் எடுக்கலாம் அடிச்சு உடச்சு கொட்ட வேண்டிய இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். இந்த மூணாவது ஒரு ஆள் இருக்கா, இவதான் டேஞ்சரான ஆள்.
ஆ ம்
என்னடி சாம்பார்ல உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டா, இப்படி பருவருன்னு முழிப்பா.
நிசா மாதிரி
இவதான் சோத்துல விஷத்தை வைக்கிற குரூப்.
அத்தாடி தள்ளி அம்மா தள்ளி தள்ளி உட்காருமா, தள்ளி உட்காருமா.
ஸ்லோ பாய்சன். இவங்கிட்ட தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தள்ளி உட்காரு, அது குடும்பத்துக்கு நல்லது இல்லை. வாழ்க்கையில எங்க சார் ஆம்பளை கல்யாணம் பண்ணி நிம்மதியா இருக்கான்?
ம்
ஒண்ணு இல்ல, பெருமை பேசுறது. 150 ரூபாய்க்கு செருப்பு வாங்கிட்டு 10 வீட்டுல காட்டிட்டு தான் இருக்கா, காலிலே போடும். பொண்ணா அதுல 250 ரூபா சொன்னாட்டி 150 ரூபாய்க்கு எந்த வார இந்த வார இந்த வார. ஆனா ஆம்பளை பெருமை பேச மாட்டான் சார்.
ம்
1500 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்டையாவது சொல்றானா? எவன்டையும் சொல்ல மாட்டான். ஏன் அண்ணனுக்கு தான் தலை தொங்கிருமே, அண்ணன் நிமிந்தாவுல சொல்றதுக்கு. ஆம்பளை குடிக்கிறான்னு யார் காரணம்?
ம் ம்
சத்தியமா அந்த பெண்கள் தான் காரணம். இந்த குற்றச்சாட்டை இந்த மேடையில வைக்கிறேன். உண்மையில ஆம்பளை குடிக்கிறான்னா பெண்கள் தான் காரணம்.
அவங்க ஒரு ரிக்வஸ்ட் என்ன வைக்கிறான்னா, நீங்கள் குடிச்சிட்டு கண்ட இடத்துல விழுகிறீங்க, அதுக்கு விழுகிற இடத்துலயே குடிச்சான்னான்னு கேட்குறாங்க.
அது மட்டும் ஒண்ணு சொல்றேன், குடிச்சிட்டு தூங்குற ஆம்பளை ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டு போறேன்.
ம் ம்
நம்ம ஊர்ல அந்த பழக்கம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ம் ம் ம்
டவுசர்ல பாக்கெட்ல பணம் வச்சிருந்தேன்னா எடுத்து வச்சுட்டு தூங்கும்.
ம்
காலையில எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா பணம் இருக்காது, டவுசர் மட்டும்தான் இருக்கும். எங்க ஊர்ல ஒருத்தன் நைட்டு பணத்தை வச்சுட்டு தண்ணியை போட்டு தூங்கிட்டான் வீட்டுல.
போதும். டவுசரி விட்டுட்டு போயிட்டானா? ம் ம் ஆ
காலையில எந்திரிச்சு பார்த்துருக்கான், பணத்தை காணாம். இவன் பொண்டாட்டி தான் எடுத்திருக்கா.
ஆ
எடுத்து அவ அம்மா விட்டு கொடுத்து விட்டுருக்கா. என்னன்னு பார்த்தா இப்ப டவுசரோடு எடுத்து கொடுத்து விட்டுருக்கா. ஐயா அங்கே போயினா அவங்க மாமியா வீட்டுல இவன் டவுசர் காஞ்சிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா அவன் மாமனார் லூசா இருக்குன்னு டக்கு முடிச்சு போட்டு கொடுத்துருக்கா. ஐயா வாழ்க்கையில எனக்கு எங்க நிம்மதியா மனுஷன் வாழ முடியுது வாழ்க்கையில?
ச
நான் கேட்கிறேன், பெண்கள் இவ்வளவு தூரம் திருமணம் பண்ணி வந்தவங்க இருக்கீங்க இல்ல, நான் கேட்கிறேன், உங்க சொந்தக்காரன், உங்களோட பிறந்தவன், உங்க அப்பன், உங்க ஆயா, உங்க சித்தப்பன், பெரியப்பா வந்தா ஆட்டை அடிக்கிறான், மாட்டை அடிக்கிறான், கோழி அடிக்கிறான், அசந்தா பூசணி போட்டு அடிக்கிறான்.
ம்
இதே நம்ம சொந்தக்காரன் வரட்டும் குது குதுன்னு கோடாலி தெளித்து பூசி குப்புற அடிச்சு படுத்துக்கிறான். ஒரே வெட்டா வெட்டுதே காலையில இருந்து தூக்கி தூக்கி போடுதே, என்ன உன்னை தூக்கி தூக்கி போடுதுங்கிறேன். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இங்க இருக்க பெண்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், என்னைக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வந்த வீட்டுல உங்க மாமா மாமியாவுக்கு பச்சை தண்ணியாவது கொடுக்குறீங்களோ அன்னைக்கு தான் நீங்க பிறந்த வீட்டுல உங்க அண்ணன் தம்பிக்கு ஒருத்தி வாக்கப்பட்டு வந்திருப்பார்ல, உங்க அப்பா ஆத்தாளுக்கு பச்சை தண்ணியாவது கொடுப்பா. நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன் இந்த ஓர வஞ்சனைன்னு கேக்குறேன், ஏன் இந்த வைத்தறிச்ச கொடுமை? அதுல சொல்லுவாங்க பாருங்க, எங்க அண்ணன் தம்பி நல்லா இருந்தா நாளைக்கு நம்மளுக்கு செய்ய மாட்டானா, எங்க அண்ணன் தம்பி நல்லா இருந்தா எங்க வாயில என்ன மண்ணெல்லி போட்டா குத்த போறாங்க. ஏன் இந்த ஓரம் வந்து மனுஷன் நிம்மதியா எங்கெங்க வாழ முடியுது மனுஷன் வாழ்க்கையில? ஆனா எல்லா ஆம்பளையும் ஒரே ஒரு பாட்டு தான் பாடுறான்.
ம்
கல்யாணம் முடிச்சவன் பூரா பாடுற பாட்டு ஒரே பாட்டு தான்.
என்ன பாட்டு?
நான் என் பொண்டாட்டியை நினைச்சு பாடுறேன், நீங்க உங்க மனைவியை நினைச்சுக்கங்க.
சே,
நிசா உன் புருஷனை நினைச்சுக்க, நீ உன் பொண்டாட்டியை நினைச்சுக்க, நீ யார் பொண்டாட்டியை நினைச்சுக்க.
அவர் ஆல்ரெடி அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. எங்க போயிருக்காள ரூபினி?
எல்லா ஆம்பளையும் இந்த பாட்டு தான் பாடுறான். எல்லாரும் மனைவியை நினைச்சுக்கோங்க, இது பெண்களுக்கான மனைவிக்கான பாட்டு.
ரிக்வஸ்ட்.
மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாரே வா வா. பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அசர வைப்பது. யாருக்காக?
என்ன பெரிய பெரிய மைமெல்லாம் நடக்கும் போலேப்பா.
சித்திரவதை பிடிச்சவனே இழுக்கிறது எனக்கு, அவன் தண்ணி குடிக்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆ
முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இழுக்கையில விட்டுட்டு உட்காந்துட்டேன். இப்ப அண்ணனுக்கு பாசமா இப்படித்தான் நேத்து என் பொண்டாட்டி டிவியில நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ம்
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு, தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியாம தனியா சுத்திக்கிட்டு திர்றேன். வாழ்க்கையில எங்க மனுஷனுக்கு நிம்மதி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஆனா ஆம்பளையில சொல்றேன், தண்ணி அடிக்கிறாள் கவனமா அடிங்கயா. சாயந்தரம் ஒருத்தனால மாட்டிக்கிட்டேன்.
என்ன?
சிங்கமுனரிலிருந்து மருதிப்பட்டி வழியே வர்ற பஸ்ஸில் ஏறி 3 பேர் சீட்டில் 3 சீட்டுக்கு முன்னாடி சன்ன ஓரமாக போய் உட்காந்தேன். ஒருத்தன் ஒடியாந்து என் பக்கத்தில் உட்காந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல, எனக்கு தெரியலை. பசு எங்கே போகுதுன்னா பசு பொன்னமராதி போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதேன்னு கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன். கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உட்காரு உட்காரு. நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். என்னென்ன ஊர் வரும் கேட்டான். சிங்கம்புணரி, மருதிப்பட்டி, தெக்கூரு, பொன்னமராதின்னு. அப்படிலாம் வரக்கூடாதே அப்படின்னா. நம்ம எந்திரிச்சோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டான். அவன் வாயா என் வாய்கிட்ட கொண்டு வரான், உப்புங்கிறான், உட்காந்துக்கிறான். நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். அண்ணே அப்படின்னா, தம்பி அப்படின்னு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா பகவான் உள்ள போயிருக்கான், அவன் பேசலை. தம்பி, மருதிப்பட்டி ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு, பொன்னமராவதி ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு. பொன்னமராவதி தூக்கி காலாப்பூரில் வைக்கணும், காலாப்பூரை தூக்கி எசிமங்கலத்தில் வைக்கணும், என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டான். முடியாதுன்னா வாந்தியை வாயில விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னு நாங்கள் பேசினதை பின்னாடி 2 பேரும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதில் ஒருத்தன் சொன்னா, முன்னாடி பாடுறா 2 குடியார பயிலுவை என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, குடிச்சதவன் மாட்டினதுன்னா. இன்னொருத்தன் சொன்னா, இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, அவன் தாண்டா ஃபுல்லா ஏற்றிருப்பான் போல இருக்கு, இவன் சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடுறான் அப்படின்னா. இப்படி ஒரு ஆம்பளை குடிக்கிறான்னா யாரு காரணம்? சத்தியமா என்னை பெத்த தாய் நான் எத்தனை மணிக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு போனாலும் சாப்பிட்டியாடா தம்பின்னு கேட்கக்கூடிய பொழுதுதான் என் தாய்.
ம்
உண்மையிலே சொல்றேன், மனசார சொல்றேன், இன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கிறோம். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா வாங்கி திங்க காசு கொடுப்பாங்க. இந்தாடா 5 ரூபா வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறோம். அம்மாவுக்கு தெரியாம அப்பா கொடுப்பார். டே உங்க அம்மா காசு கொடுத்தாலாடா 5 ரூபா கொடுத்துச்சுப்பா, அவட்ட சொல்லாத அப்படின்னு அவர் 5 ரூபா கொடுப்பார். இதை வாங்கி இந்த பாக்கெட்ல போட்டுக்குருவோம். வாங்கி தின்னுக்கிட்டே போவோம். நான்லாம் டவுசர்லேயே மிட்டாய் வாங்கி போட்டிருப்பேன். நைட்டு எலி கடிச்சு பாக்கெட்டு ஓட்டையாக போயிருக்கும் காலையில். அது அப்போ. ஆனால் திருமணத்துக்கு பின்பு ஒவ்வொரு ஆண்மகனும் ஒரு திருவிழா தேவைக்கு வந்துட்டு தன் மனைவிக்கு தெரியாம தன் பெத்த தாய்க்கு 500 ரூபா கொடுக்கும் போது மனசு வலிக்கும் பாருங்க. அந்த வலியை யார்கிட்ட சார் போய் சொல்ல முடியும்? 3 பேர் பேச வந்துட்டா பாத்தியலா, என்ன சீரகம் சோம்பிச்சுட்டே எழுதிக்கிட்டு இருக்க? மனுஷன் வாழ்க்கையில அவ்வளவு வேதனையா தெரிகிறாங்க. உண்மையிலே சொல்றேன், நல்லா காதலிக்கும் போது அந்த பிள்ளையை பார்த்து ஒரு பாட்டு பாடினேன், இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குன்னா பாருங்க. 2000ல
பாடினீங்களா?